thug life விமர்சனம். அரசியல் பின்னணியில் அமைந்த ஒரு மாஸ் கிரைம் த்ரில்லர். படத்தின் கதைக்களம் அதிகாரத்தின் தீமைகளை எதிர்த்து எழும் புரட்சியாளரை சுற்றி நகர்கிறது. மக்கள் மேலுள்ள அடக்குமுறையை எதிர்த்து போராடும் ஒரு புரட்சித் தலைவர் கதையின் மையமாக இருக்கிறார். kamal haasan தனது மாஸ் ஸ்டைல் மற்றும் உணர்ச்சி நிரம்பிய நடிப்பால் திரையை ஆட்கொள்கிறார். சிம்பு தனது சக்தி வாய்ந்த மற்றும் தீவிரமான தோற்றத்தால் பல இடங்களில் கவனம் ஈர்க்கிறார். த்ரிஷா அழுத்தமான அமைதியான உணர்வுடன் கதையை அழகாக முன்னெடுக்கிறார். அபிராமி, நாசர், ஜோஜு ஜார்ஜ் மற்றும் அசோக் செல்வன் தங்களது சிறந்த நடிப்பால் கதைக்கு பலம் சேர்க்கிறார்கள். ரஹ்மானின் இசை படத்திற்கு பெரும் பலமாக அமைகிறது. பாடல்கள் மற்றும் பின்னணி இசை காட்சிகளின் தாக்கத்தை உயர்த்துகிறது. ஒளிப்பதிவு மிக அழகாகவும் கருப்பு வெண்மை நிறங்களால் கதைக்கு தேவையான டோனில் அமைக்கப்பட்டுள்ளது. அது ஒரு வேகமான அரசியல் உணர்வுகள் நிறைந்த கதையின் ஆழத்தையும் நடிப்பின் வலிமையையும் கொண்டு கவரும் திரைப்படம். கமல் மணிரத்னம் கூட்டணியில் உருவாகியுள்ள இந்த படம் ரசிகர்களுக்கு ஒரு விருந்து.